Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ரிப்பன் மாளிகைக்கு வெளியே தூய்மை பணியாளர்கள் 11வது நாளா போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த பணியாளர்களோட போராட்டத்துக்கு எந்த தீர்வும் கிடைக்கவே இல்லை. அமைச்சர் sekarbabu தலைமையில பலகட்ட பேச்சுவார்த்தைகள் போராட்ட குழுவோட போயிருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தைகளும் எந்த முடிவையுமே கொடுக்கல. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு தரப்பும் நிறைய முரண்பாடுகளோட பேச்சுவார்த்தையை முறிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் இன்னைக்கு பேச்சுவார்த்தை அப்படிங்கிற கட்டத்தை தாண்டி நீதிமன்றத்துக்கும் போயிருக்குது. நீதிமன்றத்துல இன்னைக்கு இந்த விஷயம் வந்து விசாரணைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அமைச்சர் sekarbabu தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, எதனால இரண்டு தரப்புகளுக்கும் முரண் வந்துச்சு, எதனால பேச்சுவார்த்தை முறிவாச்சு, அதே மாதிரி இன்னைக்கு நீதிமன்றத்துல அரசு தரப்பு என்னென்ன வாதங்களை எடுத்து முன் வச்சாங்க, போராட்டக்குழு என்னென்ன வாதங்களை முன் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரிவான இந்த போராட்டத்தை பத்தின அப்டேட்ஸை பார்க்கலாம் வாங்க.
Chennai Silks Adi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
இந்த போராட்டம் இன்னைக்கு 11வது நாளை எட்டியிருக்கு இல்லையா? இந்த 11 நாட்களுமே அமைச்சர் sekarbabu தலைமையில பல கட்டங்கள்ல வந்து இந்த போராட்டக்குழுவோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்துச்சு. கடைசியா பார்த்தோம்னா மிக முக்கியமான பேச்சுவார்த்தை அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவுல அமைச்சர் sekarbabu, mayor priya, மாநகராட்சி ஆணையர் இவங்க எல்லாம் சேர்ந்து போராட்டக்குழுவோட நள்ளிரவுல ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேல வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில தான் முடிஞ்சிருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையில அமைச்சர் sekarbabu பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள், அவர் பேசின விதம் வந்து போராட்ட குழுவுக்கு கடுமையான அதிருப்தியை கொடுத்துருந்துச்சு. ஸோ அதை பத்தி அந்த பேச்சுவார்த்தையில என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி நாம வந்து முன்னாடியே ஒரு இதே மாதிரியே ஒரு விளக்கமா ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதையும் நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை இரவு வந்து அவ்வளவு நேரம் 2.5 மணி நேரத்துக்கு மேல பேச்சுவார்த்தை நடக்குது. அதுல எந்த முடிவும் எட்டப்படலை. போராட்டக்குழு அதிருப்தியா வந்து வெளியே வராங்க. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமையும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்துச்சு. சனிக்கிழமை மதியம் பார்த்தோம்னா அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை, மாநகராட்சி ஆணையர் மற்றும் துணை ஆணையர் இவங்க கூட வந்து போராட்ட குழுவினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவங்க கிட்டையும் பணி நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும், தனியார் மயப்படுத்துற முடிவுல இருந்து பின்வாங்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை போராட்ட குழுவினர் வந்து வலுவா எடுத்து வச்சாங்க. ஸோ அதிகாரிகள் அதை கேட்டுக்கிட்டு திரும்ப அமைச்சர் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு திரும்ப இரவுல சனிக்கிழமை இரவுல மீண்டும் அமைச்சர் தலைமையில அரசு தரப்பு குழுவும் போராட்ட குழுவும் சனிக்கிழமை இரவுலையும் திரும்ப பேச்சுவார்த்தையை தொடங்கினாங்க. அந்த பேச்சுவார்த்தை தான் மிக முக்கியமான பேச்சுவார்த்தையா இருந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையும் முறிஞ்சு போயிருக்குல்ல. இப்போ ரெண்டு தரப்பும் எந்த உடன்பாடும் எட்டப்படாமல் ரெண்டு தரப்பும் நிறைய முரண்களோட பேச்சுவார்த்தையை முடிச்சிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதற்கான மிக முக்கியமான விஷயங்கள் அந்த சனிக்கிழமை இரவு நடந்த அந்த பேச்சுவார்த்தை தான் போராட்ட குழுவை ரொம்பவே அதிருப்தியடைய வச்சிருக்கு. என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமாச்சு போராட்டக்குழுவோட கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத வந்து அமைச்சர் sekarbabu வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா சனிக்கிழமை இரவு நடந்த அந்த பேச்சுவார்த்தையில பார்த்தோம் அப்படின்னா போராட்டக்குழுவோட கோரிக்கையை பத்தி பரிசீலிக்கவே வந்து அமைச்சர் sekarbabu தயாரா இல்லை அப்படின்னு வந்து இங்க இருக்கிற நபர்கள் வந்து தகவல் சொல்றாங்க. ஸோ அந்த கூட்டத்துல அமைச்சர் sekarbabu என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்க ரிப்பன் மாளிகைக்கு வெளியில சென்ட்ரலுக்கு பக்கத்துல மிக முக்கியமான நகரத்தோட மிக முக்கியமான இடத்துல வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 5 லட்சம் பேர் இந்த இடத்த வந்து கடந்து போறாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான இடத்துல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அரசுக்கு கெட்ட பேர் ஆகுது. அதனால இந்த இடத்துல இருந்து நீங்க உடனடியா கலைஞ்சு போங்க. உங்களுக்கு வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்துல ஒரு இடம் கொடுக்குறோம், அந்த இடத்துல போய் நீங்க போராட்டத்தை வந்து தொடங்குங்க. அதுக்கப்புறம் உங்க கோரிக்கைகளை பத்தி நாம பேசலாம். இந்த மண்டலங்களை தனியார் மயப்படுத்துறது அப்படிங்கிறது அரசோட கொள்கை முடிவு. நீங்க இந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போய் வேற இடத்துல உட்கார்ந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவுனீங்கன்னா, ஏன்னா நான் உங்களுக்காக வந்து உட்கார்ந்து பேசுறேன், எனக்கு நம்பிக்கை அளிக்கிறவைகளை நீங்க இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அந்த கொள்கை முடிவுல மாற்றம் பண்றதை பத்தி கூட நான் வந்து முயற்சிக்கிறேன் அப்படின்னு வந்து sekarbabu அவர்கள் பேசியிருக்கிறாரு. இது வந்து போராட்ட குழுவுக்கு வந்து கொஞ்சம் அதிருப்தியை கொடுத்திருக்கு. என்னடா நம்ம கோரிக்கைகளை பத்தி பேசாம நம்மளை இங்கிருந்து கலைஞ்சு போறதுலேயே வந்து அவர் குறியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போராட்ட குழுவுக்கு அதிருப்தியை கொடுத்திருக்குது. இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போராட்ட குழுவினர் அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியே வந்து தங்களுக்குள்ள ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல தனியா வந்து ஆலோசனை வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த ஆலோசனையில அமைச்சர் முன் வச்சார் இல்லையா, இங்கிருந்து கலைஞ்சு ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்துல போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை பத்தி தான் வந்து விரிவா பேசியிருக்கிறாங்க. அதை பத்தி பேசிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு அமைச்சர் sekarbabu சந்திக்கிறதுக்கு திரும்பி உள்ள போய் பேச்சுவார்த்தைக்குள்ள அமர்ந்தாங்க. அங்க போராட்டக்குழு என்ன விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்களால இங்க இருந்து கலைஞ்சு ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்குலாம் போக முடியாது, எங்களோட மக்களுக்கும் அதுல விருப்பம் இல்லை, இங்கிருந்து கலையிறதுக்கு மக்களும் உடன்படலை. நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க மாநகராட்சி அலுவலகத்துல 3வது கேட் ஒண்ணு இருக்கு. அந்த 3வது கேட்ல எங்களை திறந்து விடுங்க, அந்த மாநகராட்சி வளாகத்துக்குள்ள நாங்க உட்கார்ந்துக்கிறோம். வெளியே அடையாளத்துக்கு, அதாவது தெருவுல அடையாளத்துக்கு, பிளாட்ஃபார்ம்ல வெறும் அடையாளத்துக்காக ஒரு 100-200 பேர் மட்டும் நாங்க வந்து போராடுறோம். உங்களுக்கும் சிக்கல் வராது, எந்த அசௌகரியமும் வராது, நாம வந்து பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம், நீங்க இதுக்கு ஒத்துக்கோங்க அப்படின்னு வந்து போராட்டக்குழு தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அமைச்சர் sekarbabuவோட தரப்பு ஒத்துக்கவே இல்லைன்னு இங்க இருக்கிறவங்க தகவல் சொல்றாங்க. அதாவது sekarbabu அவர்களுக்கு என்ன விஷயம் அப்செட்டா இருந்திருக்கு அப்படின்னா, நாம ஒரு ஆப்ஷனை முன்வைக்கிறோம் அந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து செல்றதுக்கு, அந்த ஆப்ஷனை வந்து போராட்டக்குழு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து அமைச்சர் sekarbabu தரப்பு வந்து அப்செட் ஆயிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அமைச்சர் sekarbabu வேறு சில முக்கியமான விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அதாவது பார்த்தோம்னா போராட்டக்குழு மீதான தன்னோட அதிருப்தியை வந்து வெளிப்படையாவே முன் வச்சிருக்கிறாரு. என்னன்னா, இங்க போராடிக்கிட்டு இருக்கிறதுல பாதி பேருக்கு மேல உங்க ஆட்களே கிடையாது, மண்டலம் 5, 6 சேர்ந்தவங்களே கிடையாது, வெளியில இருந்து வந்தவங்க தான் இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, உங்க ஆட்கள்லாம் வேலைக்கு போயிட்டாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து மனசு மாறிட்டாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து sekarbabu பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நான் தான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன்ல, முயற்சி பண்றோம் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதே மாதிரிதான் தொழிலாளர்களுக்கு அந்த 12 மணி நேர வேலை சட்டத்தை கொண்டு வரதா இருந்தோம், அது பலத்த எதிர்ப்பை வந்து பெற்றுச்சு. அந்த விமர்சனத்தெல்லாம் நாங்க மதிச்சு அந்த தொழிலாளர் சட்டத்தை கொண்டு வர்றதுல இருந்து பின்வாங்கணும். ஸோ நாங்க தொழிலாளர் நலனுக்கு எப்பவுமே முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அரசாக தான் இருந்திருக்கிறோம். அதனால உங்களுடைய கோரிக்கைகளுக்கும் நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா நீங்க முதல்ல இங்க இருந்து கலைஞ்சு போயிருங்க, அப்போதான் நாம வந்து பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க முடியும், உங்களோட கோரிக்கைகளை பத்தி பரிசீலிக்க முடியும். ஏன்னா அரசுக்கு மிகப்பெரிய அளவுல கெட்ட பெயர் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ போராட்ட குழுவுக்கு அதுல உடன்பாடே இல்லை. ஏன்னா இந்த இடம் மிக முக்கியமான இடமா இருக்கு. இங்க மக்கள் உட்கார்ந்து தங்களோட கோரிக்கைகளை முன்னெடுத்து வைக்க போய் தான் இந்த போராட்டத்துக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு கிடைக்கு அப்படின்னு சொல்லி இந்த மக்களும் நம்புறாங்க, போராடுற மக்களும் நம்புறாங்க, போராடுற உழைப்போர் உரிமை இயக்க நிர்வாகிகளும் வந்து நம்புறாங்க. அதனால அவங்க இந்த இடத்தை விட்டு காலி செஞ்சு ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட போறதுக்கு தயாரா இல்லை. ஸோ இந்த நிலைமையில தான் அமைச்சர் sekarbabu முன் வச்ச அந்த ஆப்ஷனுக்கு போராட்டக்குழு ஒத்து வரவே இல்லை. இந்த நிலைமையில தான் சனிக்கிழமை இரவு நடந்த அந்த பேச்சுவார்த்தை முடியுது. இதை தொடர்ந்து நேற்று காலையில ஞாயிற்றுக்கிழமை நேற்று காலையில 10 மணிக்கு வந்து திரும்பி பேச்சுவார்த்தை தொடங்குது. நேற்று காலையில் நடந்த அந்த பேச்சுவார்த்தை வெறும் 10 நிமிடங்களுக்கு தான் நீட்டு இருக்குது. அமைச்சர் sekarbabu வந்த உடனேயே என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதற்கு போராட்டக்குழு நாங்க இங்க இருந்து நகர்ந்து போறதா இல்லை, நாங்க முன் வச்சோம் இல்லையா, அந்த கேட்டை திறந்து விடுங்க, மாநகராட்சி அலுவலகத்தோட ரிப்பன் மாளிகையோட அந்த 3வது கேட்டை திறந்து விடுங்க, வளாகத்துக்குள்ள நாங்க வந்து போராட்டம் பண்றோம், உங்களுக்கு சாலையில எந்த சிரமமும் இருக்காது, உங்களுக்கு கெட்ட பேரும் வராது, எந்த அசௌகரியமும் வராது, நாம வந்து பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கலாம் அப்படிங்கிறத முன் வச்சிருக்கிறாங்க. உடனே sekarbabu அவர்கள் அதெல்லாம் சரிபட்டு வராது, நீங்க ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போராட்ட குழு தங்களோட நிலைப்பாட்டில் உறுதியா இருந்திருக்கிறாங்க. ஸோ உடனே sekarbabu அவர்கள் அப்போ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிருக்கிறாரு அப்செட்டா. ஸோ sekarbabu அவர்கள் சொன்ன அந்த அப்போ அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட தான் பேச்சுவார்த்தை முறிவை நோக்கி சென்றிருக்குது. அதாவது இனிமே பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கலாம், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் திட்டமிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்த போராட்டம் வந்து சென்றிருக்குது. இதை தொடர்ந்து தான் இன்னைக்கு நீதிமன்றத்திலையும் இந்த போராட்டம் சம்பந்தப்பட்ட வழக்கு வந்துச்சு. இந்த போராட்டத்தை உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் வந்து முன்னெடுக்கிறாங்க இல்லையா, அந்த தரப்பு வந்து மண்டலங்கள் 5, 6 இது ரெண்டையும் வந்து தனியார் மயப்படுத்துறதை எதிர்த்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்கு வந்து இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்துருந்துச்சு. அந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்புல அட்வொகேட் ஜெனரல் PS Raman வந்து ஆஜராகி இருக்கிறாரு. அண்ட் வந்து இங்க போராட்ட குழு தரப்புல பார்த்தோம் அப்படின்னா போராட்டத்தை முன்னெடுக்கிற அந்த உழைப்போர் உரிமை இயக்கத்தோட சட்ட ஆலோசகர் குமாரசாமி அவர்கள் வந்து போராட்ட குழு சார்பில் வந்து ஆஜராகி இருக்கிறாரு. ரெண்டு தரப்பும் தங்களோட வாதங்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அரசு தரப்புல என்ன வாதத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர்கள் எல்லாருமே பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க, இங்க ஒரு சங்கம் போராடி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அரசை வந்து பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு வந்து அரசு தரப்பு அட்வொகேட் ஜெனரல் அரசு தரப்பு வழக்கறிஞர் PS Raman அவர்கள் வந்து வாதத்தை முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு. இதற்கு போராட்டக்குழு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் சார்பில் கடுமையான எதிர்வினையும் முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அது போக பார்த்தோம்னா மக்கள் 2000 மக்கள் வந்து இங்க வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு கடந்த 10 நாட்களா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நீதி வேணும் அப்படிங்கிற வாதத்தையும் போராட்டக்குழு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு. கடைசியில பார்த்தோம்னா அரசு தரப்புல PS Raman அவர்கள் வந்து ஆஜரானார் இல்லையா, அவர் வந்து இந்த வழக்குல பதில் மனு தாக்கல் பண்றதுக்கு 2 நாள் அவகாசம் கேட்டிருக்கிறாரு. அதாவது நாளை மறுநாள் வந்து நாங்க வந்து இதற்கு வந்து பதில் மனு தாக்கல் செய்யறோம் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இந்த வழக்கு வந்து 2 நாட்களுக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு மேல கோர்ட்ல வந்து வேற என்ன அப்டேட்ஸ் இருந்துச்சு பார்த்தோம்னா, தலைமை நீதிபதியோட அமர்வுல வினோத் அப்படிங்கிறவர் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறதுனால, மிக முக்கியமான இடத்துல போராட்டம் நடத்துறதுனால போக்குவரத்து பாதிக்கப்பட்டது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால இந்த போராட்டத்தை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி அமர்வு முன்னாடி அவசர முறையீடு செஞ்சிருக்கிறாரு. ஸோ அதுக்கு அரசு தரப்புல பார்த்தோம் அப்படின்னா அரசு தரப்பும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்க போராடுறவங்களுக்காக ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட இடம் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதை நீங்க மனுவா தாக்கல் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு நாங்க விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த போராட்டம் அப்படிங்கிறது இப்போ பேச்சுவார்த்தை அப்படிங்கிற கட்டத்தை தாண்டி நீதிமன்றத்துக்குள்ள போயிருச்சு. நீதிமன்றத்துல இருதரப்பும் தங்களோட வாதங்களை வந்து வலுவா முன்னெடுத்து வைக்கிற நிலைமைக்கு இந்த போராட்டம் இப்போ நகர்ந்திருக்குது. போராட்டம் 11வது நாளை எட்டி இருக்குது. போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மிக உறுதியா தங்களோட அந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று இரவு கூட இந்த ரிப்பன் மாளிகை பகுதியில நல்ல மழை பெஞ்சுது. அந்த நல்ல மழையின் போதுமே இவங்க வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடிய அந்த பகுதியில இருந்து கலைந்து செல்லாம அங்கேயே நின்று மழையில நனைஞ்சுக்கிட்டு கூட வந்து போராட்டத்தை வந்து தொடர்ந்தாங்க. இன்னொரு பக்கம் அரசு தரப்பு இந்த இடத்துல இருந்து, இது மிக முக்கியமான இடம், இந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போய் ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட உட்காருங்க, நீங்க போராடுறதுக்கு நாங்க எல்லா வசதிகளும் செஞ்சு தரோம், ஆனா இங்க போராடாதீங்க, அங்க போய் போராடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வந்து முன்வைக்கிறாங்க. அமைச்சர் sekarbabu தரப்பு வந்து முன்வைக்குது. ஸோ இது ரெண்டு தரப்புக்கும் இடையில ஒரு உடன்பாடு எட்டப்படாமலே இந்த பிரச்சனை அப்படியே நீண்டுகிட்டு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையில அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நடக்குது, இந்த போராட்டம் எதை நோக்கி போகுது, பணியாளர்களோட கோரிக்கை நிறைவேறுதா, அரசு தரப்பு என்ன மாதிரியான முடிவை எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் தொடர்ச்சி அப்டேட் பண்றோம். விகடனோட இணைந்திருங்க.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T. Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.